திருச்சபைக்காக ஜெபிக்கிறேன். எல்லா திருச்சபையும் ஆவியானவர் ஆளுகை செய்யுங்கப்பா.
ஸ்தோத்திரம்.
திருச்சபையில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டும் தகப்பனே. திருச்சபையில காணப்படுற எல்லா பிரச்சனையும் மறைஞ்சு போகட்டியா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
கர்த்தர் வல்லம் வெளிப்பட ஜெபிக்கிறேன். கர்த்தர் வல்லம் வெளிப்பட ஏசப்பா. ஆண்டவரே, திருச்சபையில காணப்படுற எல்லா ஆண்டவரே ஸ்தோத்திரம் பிரச்சனைகள்லாம் இயேசுவின் நாமத்திலே மறைந்து போகட்டும், மறைந்து போகட்டும், மறைந்து போகட்டும். கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக ஜெபிக்கிற எல்லா திருச்சபைகளையும் பிரச்சனைப்பா. எல்லா திருச்சபையும் கர்த்தருடைய ஆவியானவர் அசைவாடும்படியா நான் ஜெபிக்கிறேன். மனிதர்கள் மனிதர்கள் என்று அறிந்து கொள்ளும்படியாக ஒரு பயத்தை நீர் கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன்ப்பா. ஐயா, ஊழியர்களை தகப்பனே, உமக்கு ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளை எந்த தடை இல்லாத ஊழியம் செய்ய நீர் உதவி செய்யுங்க தகப்பனே. கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா. ஆண்டவருடைய கரம் ஆசீர்வதிக்கட்டும்பா, ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்கப்பா. ஊழியங்களை ஆசீர்வதிங்கப்பா, ஊழியங்களை ஆசீர்வதிங்கப்பா.
ஆமென்.
சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். திருச்சபையை பரிசுத்தப்படுத்துங்க, திருச்சபையை பரிசுத்தப்படுத்துங்க, திருச்சபையை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, திருச்சபையை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. திருச்சபையில எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டையா, திருச்சபைகளை எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டையா, திருச்சபையில எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டையா. ஒரு மன ஆவி ஊற்றும் ஆண்டவரே, ஒரு மன ஆவி ஊற்றும் ஐயா. ஒருவருக்கு ஒரு அன்பா இருக்க கிருபை செய்யுங்க தகப்பனே. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிங்க தகப்பனே. திருச்சபை ஆசீர்வதிங்க தகப்பனே, திருச்சபை ஆசீர்வதிங்கப்பா, திருச்சபை ஆசீர்வதிங்கப்பா. ஒருவருக்கு அன்பா இருக்க கிருபை செய்யுங்க தகப்பனே. எல்லா குருவானவர் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படணும் ஐயா.
ஆமென்.
இந்த எலெக்ஷனுக்கு ஒரு பக்கமா சாஞ்சி தகப்பனே கிடந்து திருச்சபை மக்களை பகச்சிக்கிட்டு கிடக்காதபடி, கசப்பு வைராக்கியம் வைக்காதபடி கர்த்தாவே எல்லா பிள்ளைகளும் ஒன் போல நேசிக்க அவங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. கர்த்தர் சித்தமான தகப்பனே, வரப்போற எலெக்ஷன் எல்லா திருச்சபைகளையும் தகப்பனே சீட்டு எழுதி போட்டு தகப்பனே குலுக்கி எடுக்க வைங்க தகப்பனே. ஒரு மனத்தோடு தகப்பனே சோத்திரையா செயல்பட உதவி செய்யுங்கப்பா. அதுக்காக வைராக்கியம் எழும்புகிற எல்லா முறுக்கத்தோடு எழும்புகிற எல்லா பிசாசு கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன், இயேசுவின் நாமத்தில கட்டி ஜெபிக்கிறேன். திருச்சபைகளுக்கு விரோதமாய் போராடுகிற பொல்லாத பிசாசின் கிரியைகள் கட்டப்படுவதாக, கட்டப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினால கட்டப்பட்டு போவதாக ஜெபிக்கிறியா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டையா. திருச்சபையெல்லாம் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. திருச்சபை ஊழியத்தை தகப்பனை உண்மை உத்தமத்தோடு உற்சாகத்தோடு செய்ய கிருபை செய்யுங்கப்பா. ஆத்தும பாரத்தோடு தகப்பனை ஊழியத்தை செய்ய கிருபை செய்யுங்க ஏசப்பா. ஆண்டவரே கர்த்தாவே சோத்திரம் தகப்பனை, மேய்ப்பன் மிருக குணமுள்ளவனாய் இருக்கிறபடினால் ஆண்டவரே ஆடுகள் சிதறடிக்கப்பட்டு போகிற வேதத்துல பாக்குறோம் ஆண்டவரே. ஆடுகள் சிதறடிக்கப்பட்டு போகாதபடி கர்த்தாவே ஒவ்வொரு தகப்பனை மேய்ப்பர்களும் ராஜா ஆண்டவரே சோத்ரா, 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 சோத்ரையா. ஒரு தாழ்மை உள்ள பிள்ளைகளாக எல்லாத்தையும் தகப்பனை ஒரு தகப்பனை போல வழி நடத்துற ஆண்டவர் மேய்ப்பனாக நீர் எழுப்பி கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறையா. ஒரு கறவலாளனை நடத்துறது போல தகப்பனை நடத்துகிற தேவன் நீரப்பா. ஆண்டவருடைய கரத்துல புரிகிற ஒவ்வொரு மேய்ப்பாண்டவரை குருவானவங்க ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. குருவானவங்க ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. மாம்சம் செயல்படாதபடி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. மாம்சம் வைராக்கியத்தை கொண்டு வந்து தகப்பனை சண்டைகளை இழுத்து விடுகிற அந்த குருவானவங்களை ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா. சபை மக்களை மதிக்கிறது கிடையாது ஆண்டவரே. சபை மக்களுக்கு விரோதமாய் செயல்படுற எல்லா குருவான ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ரட்சிக்கப்படணும் கர்த்தர் பயந்து ஊழியத்தை செய்ய கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, ஒருவரையும் புறம்பே தள்ளுகிற தேவன் அல்ல, எல்லா மக்களையும் கூட்டி சேர்க்கிற கர்த்தாவே, எல்லா பிள்ளைகளையும் கூட்டி சேர்க்கிற கர்த்தரப்பா, ஸ்தோத்திரப்பா. ஏழை மக்கள் ஏழை மக்கள் இல்ல தகப்பனே. ஆண்டவரே சோத்திரம் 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 சோத்திரம். வசதியானவர்கள் வசதி இல்லாதவர்கள் என்று இல்ல தகப்பனே. ஆண்டவர் எல்லா பிள்ளைகளையும் நீ ஒன் போல நேசிக்கிற கர்த்தர் நீர் அல்லவா. ஆண்டவருடைய கர்த்தர்ல ஒப்பு கொடுக்குறப்பா. வரப்போற எலெக்ஷனை கர்த்தர் பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க. எல்லா திருச்சபையிலையும் கர்த்தருடைய ஆவியானவர் ஆளுகை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
திருச்சபையில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டும் ஆண்டவரே.
ஆமென், ஆமென்,
திருச்சபையில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா.
ஆமென்,
திருச்சபைகள்ல ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டும்.
ஆமென்.
கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்க.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
கர்த்தர் மகிமைப்படுங்க. சுற்றி வேலி அடிச்சு பாதுகாத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் ஜெபத்தை கேட்ட தேவனுக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அன்பு ஏசப்பா, நீங்க தந்த நல்ல நாளுக்காய் நன்றி ஏசப்பா. உயிரோடு இருப்பதும் சுகமாயிருப்பதும் உங்களோட கிருபை ராஜாவே. அப்பா, இந்த நாள்ல கூட ராஜாவே செல்போனுக்கும் ஏசப்பா, ஏசப்பா செல்போனுக்கு, டிவிக்கு, லேப்டாப்புக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற எல்லாரையும் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. அப்பா, அவங்களுடைய முழு நாளையுமே ஏசப்பா இதுல கழிக்கிற எல்லாரையும் கர்த்தர் ரட்சித்து தருவீராகப்பா. ஏசப்பா, செல்போனோ லேப்டாப்போ ஏசப்பா என் தகப்பனே டிவியோ தேவையானதை பார்க்க மட்டும் கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணிட்டு ஏசப்பா எல்லா ஜனங்களும் அவங்களுடைய வேலைகளை பார்க்க ஏசப்பா அவங்க உம்மை நோக்கி ஜெபிக்க துதிக்க ஏசப்பா அவங்களுடைய நேரத்தை அப்படி கொண்டு போக கிருபை செய்யுங்கப்பா. ஏசப்பா, எல்லா ஜனங்களையும் ரட்சித்து தாங்கப்பா. செல்போன் பாக்குறவங்க வாட்ஸ்அப்பா, செல்போன்ல WhatsApp, Twitter, Instagram, Telegram, YouTube பாக்குறவங்க எல்லாரும் அது அந்த ஆப்ஸ் மூலமா ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ஆமென், ஆமென்.
ரட்சிப்பு கர்த்தருடைய ஏசப்பா. நீங்க ரட்சித்து தாங்க ஐயா. நீங்க பரிசுத்தப்படுத்துங்க ஐயா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா ஏசப்பா. செல்போன்னால சின்ன பிள்ளைங்க முதல் ஏசப்பா வயதான வரைக்கும் கண்கள் பாதிக்கப்படுது ராஜாவே. உள்ள இருக்கிற ஆவிக்குரிய மனிதன் ஏசப்பா கெட்டு போகிறான் ராஜாவே. தேவையில்லாத காரியங்களை பார்க்கும்போது ஏசப்பா எல்லா ஜனங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை இந்த பாவ செட்டிலிருந்து தூக்கி எடுங்கப்பா.
ஆமென்,
யார் யாரெல்லாம் ஏசப்பா இந்த செல்போனுக்கும் லேப்டாப்புக்கும் டிவிக்கும் அடிமைப்பட்டு கிடக்காங்களோ எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் தூக்கி எடுங்கப்பா. சினிமாக்கு அடிமைப்பட்டு கிடந்து சிறு பிள்ளைங்க எல்லாம் சினிமா பாட்டு பாடிட்டு இருக்காங்கப்பா.
ஆமென்,
ஏசப்பா, எங்க போனாலும் இந்த சினிமா பாட்டோட சத்தம் கேட்கிறது ராஜாவே. அப்பா, என் தகப்பனை ஜனங்களுக்கு உணர்வை தாங்க ராஜாவே. ஏசப்பா, இது கேட்பது மூலமா ஒன்றுமே இல்லையே ஏசப்பா. அந்த உணர்வை தாங்க ராஜாவே. தேவனை தேடுகிற உணர்வை தாங்க ராஜாவே.
ஆமென், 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 ஆமென். ரட்சியும் ஆண்டவரே, ரட்சிங்கப்பா.
ஏசப்பா, உண்மையுள்ள தேவனை தேடுகிற உணர்வுள்ள இருதயத்தை தாங்க ராஜாவே.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ரட்சித்து தாங்கப்பா. என் தேசத்து ஜனங்களை ரட்சித்து தாங்கப்பா. உலகத்துல இருக்கிற ஜனங்களை ரட்சித்து தாங்கப்பா.
ஆமென், ஆமென்,
ஏசப்பா, மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க. இவர்களுக்காகவும் நீர் அடிக்கப்பட்டீரப்பா. இவர்களுக்காகவும் நீர் ஏசப்பா காரி உமிழப்பட்டீரப்பா. இவர்களுக்காகவும் நீர் அவமானத்தை சகித்தீரப்பா. என் தெய்வமே, உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து ரட்சித்து தாங்கப்பா.
ஆமென்,
பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஏசப்பா, அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகளை பாவ செட்டில தூக்கி எடுத்து பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்.
என் இயேசு ராஜாவுக்கு பரிசுத்தமாய் வாழ்கிற ஒரு ஜீவியம் செய்ய கிருபை செய்யுங்கப்பா.
உதவி செய்யுங்க ஏசப்பா. ஆமென்.
சப்பா, நீங்க அப்படி செய்கிறதுக்காக நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா.